கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில் நல்லா இருக்குது. பிஸ்னஸ் மட்டுமல்ல, உங்களுடைய மன வாழ்க்கை அதுவும் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, மேரேஜ் ஆகலை, மேரேஜ் ஆகுமாங்கிறவங்களுக்கு மேரேஜ் உண்டு. நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், எனக்கு ஏதாவது ஜாப் அமையுமா, அல்லது வேலை தேடிட்டு இருக்கேன் கிடைக்குமா, அல்லது என்னுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்ல. உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ஜாப் இருக்குது, வேலை இருக்கும், வருமானம் இருக்குது, உடல் உழைப்பு சார்ந்த வருமானம் சம்பாத்தியம் டெஃபினட்டாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே கும்பர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏதாவது லோனு எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். ரொம்ப நாளாக நான் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சேன், அல்லது அசையும் அசையா சொத்துக்களை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதெல்லாமே அமையும். உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ உங்களுடைய கல்விக்காக நீங்கள் other state other country move பண்ணணும், அப்ராடு மூவ் பண்ணணுங்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் நீங்கள் இன்க்ரிமெண்ட்டையோ பொருளாதார வசதிகளையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய முயற்சிகள் எண்ணங்கள் சித்தியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. குறிப்பாக யாரோடலாம் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. குறிப்பாக பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்கெல்லாம் இந்த வாரம் ஆரம்பிங்க. அரசாங்கத்தால் உங்களுக்கு நற்பலன்கள் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், எதிர்பாராத செய்திகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ ஹெல்த்து கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதோட இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் நற்பலன்கள், குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் நற்பலன்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே முழுமுதற் கடவுள் விநாயகரை நீங்கள் தரிசனம் பண்ணுங்க அல்லது கும்பிட்டு வாங்க.